இனிய தமிழ் அமுது நேயர் இனிய காலை வணக்கங்கள். ஸ்ரீமத் பாகவதத்திலே தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பிருது மன்னனை பற்றி பார்க்க இருக்கின்றோம். எப்படி ஒரு நல்லது தோன்றினால் ஒரு தீயது தோன்றுமோ அதுபோல் ஒரு தீயது தோன்றினால் ஒரு நன்றது தோன்றும். அதேபோல்தான் அந்த வேணன் என்ற ஒரு கெட்டவன் இறந்து போனாலும் அவனுடைய தாய் அவளுடைய சக்தியை வைத்து அதை பாதுகாப்பாக வைத்திருந்தார்கள். அந்த முனிவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அந்த வேணனுக்கு பின்னாலே சந்ததி இல்லாத காரணத்தினால் வேணனுடைய கைகளை கடைந்தார்கள். விஷ்ணுவின் அம்சமான பிருதுவும் லட்சுமியின் அம்சமான அர்க்கிஸ் என்பவர்களும் அப்போது தோன்றினார்கள். இதைத்தான் முன்னாலே சொன்னோம். வேணனை போல கெட்டவர்கள் தோன்றினால் இப்படி பிருது மன்னன் போன்ற நல்லவர்களும் தோன்றுவார்கள் என்று சொன்னோம். பிருதுவை உருவாக்கிய முனிவர்களுக்கு மட்டுமின்றி தேவர்களுக்கும் பித்திருக்களுக்கும் மனிதர்கள் எல்லோருக்குமே இந்த மாதிரி ஒரு பிருது மன்னன் தோன்றியது மிகவும் மகிழ்ச்சி, எல்லோருக்குமே ஒரு சந்தோஷம். அது அடையாளமாக துந்துவி முழக்கும் புஷ்பமாரியுமாக இருவருக்கும் மனம் முடித்து பட்டாபிஷேகம் செய்து வைத்தார்கள். குபேரன் தங்க சிம்மாசனத்தை கொடுத்தார். வருண பகவான் வெண் கொடையை கொடுத்தார். வாயு பகவான் இரண்டு வெண் சாமங்களை கொடுத்தார். தேவேந்தர் கிரீடத்தையும் தர்மதேவதை மாலையையும் யமதர்மர் செங்கோலையும் வழங்கினார். யமதர்மர் அவர்தான் தர்மராஜ். அதன் பிரகாரம் இப்படியே மற்ற ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றாய் கொடுத்தார்கள். பார்க்க போனால் வேறு யாருடைய பட்டாபிஷேகம் இவ்வளவு அற்புதமாக நடந்தது இல்லை. விருது மன்னர் ஆட்சி தொடங்கியது. சூதர், மாதகர், வந்தி முதலான துதிப்பாடல்கள் பிருது மன்னனை புகழ்ந்து பாடினார்கள். இன்றைக்கு பார்த்தோமேயானால் துதி பாடுவதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். அதை ஏற்றுக்கொள்பவர்கள் ஜாக்கிரதையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் ஜாக்கிரதையாக இருப்பவர்கள் சொல்வார்கள், நான் என்ன நன்மை செய்தேன், எதற்காக எனக்கு துதி பாடுகிறீர்கள் என்று கேட்பார். அப்படிதான் விருது மன்னனும் எல்லா மன்னரும் எல்லா நாட்டிலும் அவரை பற்றி துதி பாடும்போது அவர் மட்டும் அந்த சந்தோஷமாக எல்லோரும் ஏற்றுக்கொள்வாரா என்பது தெரியாது. ஆனால் இது விஷயத்தில் முழுவதுமாக வித்தியாசப்பட்டார் பிருது. பிருது கூறிய மொழிகள் இன்னும் ஒவ்வொரு மனிதரும் ஆழமாக சிந்திக்க வேண்டியவை. ஏனென்றால் இந்த துதி பாடும்போது தான் மனிதன் அவன் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். பிருதன் துடிப்பாடலை பார்த்து சிரித்துவிடிய, அன்பானவர்களே, இந்த அரிய செயலும் நான் இன்னும் எதுவும் செய்யவில்லை. இப்போது இந்த ஸ்தோத்திரம் தேவையா? வீணாக அல்லவோ துதிக்கிறீர்கள். இதற்கு மேல் நான் அரும்பெரும் செய்த பிறகு நீங்கள் துதிக்கலாம், அதுவரை அமைதியாக இருங்கள் என்று சொன்னார். ஆனால் இது நிற்குணமே தவிர இது எல்லோரையுமே கவர்ந்தது. இப்படி யாரும் சொல்ல மாட்டார்கள். துதி பாடத்தான் கேட்டுக்கொள்வார்களே ஒழிய வேண்டாம் என்று சொல்வார்கள். இப்போது முனிவர்களே பிருதுவை துதியுங்கள் என்று சொல்லத் தொடங்கினார். என்னால் அவருடைய நல்ல குணத்தின் காரணமாக. அச்சமயம் பூமியில் விளைச்சலே இல்லாமற் போனது. எப்பொழுதும் நல்லவர்கள் வரும்போது சோதனை வரும். அதே மாதிரி இப்பொழுது இந்த விருது மன்னன் ஆண்ட காலத்திலே பூமியிலே விளைச்சலே இல்லை. மக்களின் முறையீடுகள் மன்னிடம் வந்து குவிந்தன. ஏனென்றால் அந்த மாதிரி மழை மாதிரி பெய்திருந்தால்தான் நல்ல உணவு தானியங்கள்லாம் இருக்கும், மக்களும் பட்டினி இல்லாமல் இருப்பார்கள். இப்பொழுது விளைச்சல் இல்லாமல் இருப்பதனாலே யாரிடத்தில் போய் அவர்கள் முறையிடுவார்கள்? விருது மன்னனிடம் போய் இந்த மாதிரி வறட்சிக்கான காரணத்தை கண்டுபிடித்து எங்களை காப்பாற்றுங்கள் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். மன்னரும் யோசித்து வறட்சிக்கான காரணத்தை கண்டுபிடித்தார். இது பூமிதான் இவ்வாறு தனக்கு தீங்கு செய்கிறது என்று நினைத்து அந்த பூமியின் மீது அம்பை விடுக்க எத்தனித்தார் விருது மன்னன். ஆச்சரியமாக இருக்கிறதெல்லாம் இந்த விஷயம். ஆச்சரியம்தான். தன்னுடைய சக்தியால் விளைச்சல் இல்லாமல் போனதற்கு பூமி தேவி தான் காரணம் என்று கண்டுபிடித்தார் விருது. ஆகவே அந்த பூமியை தண்டிக்க எண்ணி அம்பு பூட்டினார். அதை பார்த்து பயந்த பூமி தேவி ஒரு பசுவின் உருவம் எடுத்துக்கொண்டு ஓடினாள். விருது விடுவதாக இல்லை. வில்லும் அம்புமாக இருவரும் பின்தொடர்ந்து ஓடினர். அடைக்கலம் கொடுப்பவர் எங்கும் காணாத பூமி தேவி கடைசியிலே பசு ரூபம் எடுத்து விருதுவிடமே அடைக்கலமானாள். வேறு வழியில்லை அல்லவா? தர்மவானாகிய தாங்கள் பெண்ணாகி என்னை கொல்லலாமா? என்னை கொன்றுவிட்டால் பிறகு உங்களையும் மக்களையும் இனிமேல் தண்ணீர் மேல் எங்கு தாங்குவீர்கள்? தண்ணீர் மேல் ஓடம் போன்று இருந்து கொண்டு நான் அல்லவா உங்களையெல்லாம் தாங்குகிறேன் என்றாள். பூமியே யாகத்தில் பங்கு பெறும் நீ எங்களுக்கு தேவையானது ஏன் அளிப்பதில்லை? பசு உருவில் இருக்கின்ற நீ புல்லை சாப்பிடுகிறாய், மடியிலிருந்து பல்லை கற பாலை கறக்க விடுவதில்லை. எனவே நீ கெட்டவள். உன்னை தண்டிப்பது தவறு இல்லை. பிரம்மதேவர் முன்பு படைத்த பயிர் விதைகளை நீ உன்னில் அடக்கி கொண்டு விட்டாய். எங்கள் மக்கள் பசிக்கு வருந்தி கொண்டிருக்கிறார்கள். அவரிடம் இரக்கமற்றவர் ஆணோ பெண்ணோ ஆவியோ யாராயினும் மன்னர் கொல்லவே வேண்டும். நீ அழிந்துவிட்டால் மக்களும் நானும் இடம் இன்றி போவோம் என்று எண்ணாதே. நான் எனது யோக வலிமையால் மக்களை தாங்குவேன் என்று கோபத்தில் மொழிந்தார் விருது. அப்பொழுது அந்த பூமியானவள் அந்த விருது மன்னரனுடைய காலடியில் விழுந்து வணங்கி, விருது மன்னரே, தாங்கள் மாயா சக்தியால் மனித உடம்பு எடுக்கக்கூடிய என்பதை நான் அறிவேன். அது மட்டுமல்ல, எந்த பகவான் என்னை தம் இருப்பிடமாக அமைத்தாரோ அந்த பகவானின் அம்சமே தாங்கள் என்பதையும் நான் அறிவேன். எனவே என்னிடம் கோபம் கொள்ள வேண்டாம் என்று கூறுவதை கேளுங்கள் என்று அவள் சொன்னாள். மீதியை நாளை பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.